உங்களின் செல்வத்தையும் பணத்தையும் அழிக்கும் இந்த ஐந்து மரங்கள் உங்களின் வீட்டில் வளர்த்தால் தயவு செய்து உடனே அதை வேரோடு புடுங்கி எறியுங்கள். அப்படி புடுங்கி அழிக்கவில்லை என்றால் உங்களின் ஐஸ்வர்யமும் பணவரவும் குறைந்து செல்வம் மொத்தமாக அழிந்து உங்களின் வீடே பாழாய் போன கட்டடத்தை போல் அந்த மரங்களின் செடிகளும் கொடிகளும் சூழ்ந்து அழித்துவிடும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் இல்லாத வீடை பார்க்க முடியாது. ஆனால் அதே கஷ்டமும் நஷ்டமும் நாளுக்கு நாள் அதிகரித்து அந்த வீடே குட்டி சோறாக்கும் நிகழ்வுகள் பல இடங்களில் நடந்திருக்கிறது. நோய்வாய்ப்பட்டு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுதல், செய்யும் தொழில்களில் நஷ்டம், வருவாய் இழப்பு, கடன் தொல்லை, மனக்குழப்பம், இப்படி பலவிதமான பிரச்சனைகளால் அந்த குடும்பமே அழிந்து போகிறது. அதற்கான காரணங்களை ஆராய்ந்து பார்த்தால் முதலில் நேரம் சரியில்லை என்றுதான் நினைப்பார்கள். அதை இன்னும் அதிகமாக ஆராய்ந்து பார்த்தால் வாஸ்துப்படி வீட்டை கட்டாதது, அறைகளை வாஸ்துப்படி அமைக்காதது, வீட்டை காலி செய்துவிட்டு வாடகைக்கு குடியேறலாமா, வீட்டை இடித்துவிட்டு புது வீடை கட்டலாமா என்று கூட ஆராய்வார்கள். ஆனால் வாஸ்துப்படி இந்தந்த பிரச்சனைகள் இருக்கிறதென்று ஆராயும் போது அவர்கள் ஆராய தவறும் மிக மிக முக்கியமான ஒன்றுதான் தங்களின் வீடுகளில் வளர்க்கும் மரங்கள். இதை கேட்கும் போது உங்களுக்கு காமெடியாக தோன்றலாம். ஆனால் நாம் எப்படி ஒரு வீட்டை வாஸ்துப்படி அமைக்க விரும்புகிறோமோ அதே போல் நம்முடைய வீடுகளிலும் வாஸ்துப்படி மரங்களை நட வேண்டும். அதில் சில மரங்களுக்கு வீட்டில் நன்மைகளை மட்டுமே தரும் சக்திகள் இருக்கிறது. அதேபோல் சில மரங்களுக்கு தீயவைகளை விளைவிக்கும் சக்தியும் இருக்கிறது. அதனால் நான் சொல்ல போகும் இந்த மரங்கள் உங்களின் வீடுகளில் தெரியாமல் கூட நட்டிருக்கலாம், அல்லது அழகிற்காகவும் மருத்துவ குணங்கள் கிடைக்கும் என்று நினைத்து கூட நட்டிருக்கலாம். சில பேர் இதை கனிகளையும் பழங்களையும் தரும் ஒரே காரணத்திற்காக கூட நட்டிருப்பார்கள். இப்படி பல காரணங்களால் நட்டு அதனால் உங்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் நீங்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக அந்த மரங்களை வேருடன் பிடுங்கி எறிந்தே ஆக வேண்டும். இதில் ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்னவென்றால் இந்த மரங்களால் தான் தங்களின் பிரச்சனைகளுக்கான மூல காரணம் என்று பல பேர் இன்னும் அறியாமையால் இருக்கிறார்கள். ஒன்று, கருவேல மரம். கருவேல மரம் வீட்டின் பக்கத்தில் கூட வளர்க்கவே செய்யாதீர்கள். சில நேரங்களில் உங்களின் வீட்டில் அல்லாமல் உங்களின் கண்களில் படும்படியாக வீட்டின் சுற்று வட்டாரத்திலும் அடுத்தவர்களின் நிலங்களிலும் வளர்ந்திருக்கும். இந்த மரத்தை தினமும் காலையில் வீட்டிலிருந்து பார்த்தாலே அன்றைய நாள் உங்களுக்கு துரதிருஷ்டமாக அமையும். அதனால் உங்களின் வீட்டில் அல்லது வீட்டிலிருந்து பார்க்கும்படியாக உங்களின் சுற்று வட்டாரங்களில் வளர்ந்தால் கூட வெட்டி விடுங்கள். இரண்டாவதாக முருங்கை மரம். இதை கேட்கும் போதே பல பேர் நான் ஏதோ வாய்க்கு வந்தபடி உருட்டுகிறாள் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் முருங்கை மரத்தை வீட்டில் வளர்க்கவே கூடாது. ஏனென்றால் மழைக்காலத்தில் முருங்கை மரத்திலிருந்து உருவாகும் கம்பளி பூச்சி வீட்டிற்குள் நுழையும். இது உடம்பில் பட்டாலே அரிப்பு ஏற்படுத்தும் விஷத்தன்மை உடையது. மேலும் உங்களின் வீட்டில் பண கஷ்டத்தையும் உருவாக்கும்.
மூன்றாவதாக புளிய மரம். புளிய மரத்திற்கு எதிர்மறை ஆற்றலை வெளியிடும் தன்மை இருக்கிறது. இந்த மரத்தை நட்டால் வீட்டில் உள்ள மகிழ்ச்சியும் புளியை போல் புளிப்பாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் அந்த வீட்டில் உள்ள முன்னேற்றத்தை தடை செய்து குடும்பத்தின் ஆரோக்கியத்தையும் பாதிக்க செய்கிறது. மேலும் யாருக்காவது பேய் பிடித்தால் புளிய மரத்தில் தான் ஆணி அடிப்பார்கள். நீங்கள் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து அந்த மரத்தில் யாராவது ஆணி அடித்துவிட்டால் உங்களின் வீட்டிற்கு அது பேராபத்தை விளைவிக்கும். நான்காவதாக இலந்தை மரம். இலந்தை பழம் மிகவும் சத்துள்ளதும் அதில் நிறையவே மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. ஆனால் அதில் முட்கள் அதிகமுள்ளதால் வீட்டில் வளர்க்கவே கூடாது. அது மட்டுமல்லாமல் வாஸ்துப்படி முட்களுள்ள செடிகளையும் மரங்களையும் வீட்டில் வளர்க்கவே கூடாது. இது துரதிருஷ்டத்தையும் குடும்பத்தாருக்கு மன அழுத்தத்தையும் கொடுக்கிறது. ஐந்தாவதாக பனை மரம். வாஸ்துப்படி பனை மரத்தை வீடுகளில் வளர்க்கவே கூடாது. இது மிகப்பெரிய நிதி நெருக்கடியும் கொடுத்து பண பற்றாக்குறையையும் ஏற்படுத்துகிறது. மேலும் பனை மரம் வீடுகளில் வளர்த்தால் அந்த வீட்டில் வறுமை ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஐந்து மரங்களையும் தவிர்த்து மொத்தம் பதினேழு மரங்கள் உங்களின் வீட்டில் வளர்க்கவே கூடாது. அந்த பதினேழு மரங்களை பற்றியும் வீட்டில் எந்தெந்த மரங்கள் வாஸ்துப்படி வளர்க்க வேண்டும் என்றும் தெரிந்து கொள்ள மரம் பார்ட் டூ என்று கமெண்ட் செய்யவும்.